மர்மாலே மர்மாலே, அடியே மர்மாலே, காலங்காத்தாலே பால் வாங்க போனவன் இன்னும் தான் வாங்குறா. ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் காலையிலே எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு எல்லா வேலையும் அஞ்சு மணிக்குள்ளேயே முடிச்சிட்டாளுவ. இப்போ பால் வாங்க போனவ எந்தால தொலைஞ்சான்னு தெரியல. வரட்டும், இங்க என்னையோட அவளை பிச்சு காத்துல விட்டுறேன். சரி சரி, அவ வர்ற வரைக்கும் இந்த சேர்ல கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். இந்த மூட்டு வலி தொல்லை தாங்க முடியல. எம்மா எம்மா எம்மா, கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். எம்மா எம்மா எம்மா, கையை காலை இடுப்புல பிடிச்சி இழுக்குது. எம்மா எம்மா, என்னால உட்கார முடியல. அடியே மருமகளே, அட எந்தல தொலைஞ்ச இங்க வந்து தொலை உன் பல்லு கருவ.
எத்தே எத்தே எத்தே, என்னாச்சு? ஏன் தலைகீழ உட்காந்துருக்கீங்க சேர்ல உட்காராம?
அடியே உன் பல்லு கருவ, காலையிலேயே பால் வாங்க போனவ பால் டின்னே வாங்கிட்டு இருக்காடி. அடியே வந்து இல்லடி இல்லடி இல்லடி, இடுப்பெல்லாம் போச்சு, நீ நேரம் உட்கார வைடி. அடியே பாவி மோள வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காளே. ஏட்டி கைய பிடிச்சி இல்லைன்னா தலைய வச்சு ஏண்டி முதுகுக்கு முட்டு கொடுக்குற? அடி போவி அடி போவி மோளே, நீ கைய பிடிச்சி வச்சு நேரா என்னை உட்கார வைடி.
ஏத்தே ஏத்தே ஏத்தே, சாரித்தே சாரித்தே, அவசரத்துல என்ன பண்றதுன்னு எனக்கு என்னமே தெரியலதே. அதான் தே முத்து வச்சு முட்டுக்கா கொடுத்துட்டேன். எத்தை இருங்கத்தே, செத்தாலியில இழுத்து எரிஞ்சிடறாங்களே. ஐயோ ஐயோ எம்மாடி, இவளை இழுக்கிறேன்னு என்ன சாச்சி விட்டாளே.
ஐயோ இழுக்கிறேன்னு இருந்த இடுப்பையும் ஒடிச்சு விட்டாளே குந்தாணி மவ.
எத்தே எத்தே, இருக்கீங்களா? போய் சேர்ந்துட்டீங்களா?
அந்த இடி உழுவ குப்பரக்க கடந்து செத்துக்கிட்டு இருக்கேன். என்னை தூக்கி கொண்டு அலேக்க கொண்டு பெட்டுல சேரு மருமோளே.
கிழவி குந்தாணிக்கு கீழே விழுந்து கொழுப்பு அடங்குதா பத்தியா? இரு, உன்னை ஊசியா விட்டு கொள்றேன். அம்மா, நம்ம மெதுவா கொஞ்சம் எந்திரிச்சு தொலைவோம். இந்த கிழவி கிடக்குறாளே.
அடி பாவி, எந்திரிக்கிறேன்னு என்னை பறக்க விட்டுட்டாளே.
ஐயோ, நேரம் அந்த மாமியார் கிழவி இடுப்பு உடைச்சு செத்துட்டா. ஓ, கிழவிய கொண்டாலேக்கு செத்துரும் இல்லைன்னா செத்துரும் இருக்கு.
வெள்ளத்தாயத்தை வெள்ளத்தாயத்தை வெள்ளத்தாயத்தை, வா லட்சுமி வா. எங்க வெள்ளத்தாயத்தை சின்ன பொண்ணு ஆளே காணோம். அதுவா லட்சுமி, நான் அதிசயமா ஒரு மருமக கண்டுபிடிச்சிருக்கேன் பாரு. அவ இன்னும் தான் தூங்குறா. என்ன சொல்றீங்க வெள்ளத்தாயத்தை? மணி எட்டு மணி ஆகுது, இன்னும் தூங்குறாளா?
நிறுத்துங்க ரெண்டு பேரும். யார் தூங்கிக்கிட்டு இருக்கிறது? காலங்காத்தால எந்திரிச்சு அடுப்பங்காயில அடந்து செத்துக்கிட்டு கிடக்குறேன், தூங்குறேன்னு சொல்றீங்களா?
ஐயையோ, இவ எப்ப வந்தா? நம்ம பேசுனதெல்லாம் காதுல விழுந்துட்டோம். நம்மள ஆஞ்சி எடுக்க போறாளே ஆஞ்சி.
வா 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 சின்ன பொண்ணு, எப்ப நீ கிளம்புன? நீ கிளம்புனதை நான் பார்க்கவே இல்லை சின்ன பொண்ணு.
எப்படி பாப்பிய? நீங்க அடுப்பங்கரைக்கு வந்தாதானே உங்களுக்கு தெரியும். பொழுது அன்னைக்கு இந்த பாடு பேசுறது, என்னை பத்தி குறை சொல்றது, பக்கத்து வீட்டில் போய் சொல்றது, இதானே உங்களுக்கு வேலை. ஏ லட்சுமி அக்கா, காலையிலே வந்துட்டியா என்னை தேடி? எதுக்கு வந்த நீ? இப்போ எதுக்கு வந்தேன்னு என்கிட்ட சொல்றப்ப நீ.
எடி சின்ன பொண்ணு, உன்னை பார்த்துட்டு போன்ட்டு வந்தேன். எதுக்கு என்னைய பிடிச்ச மல்லு கட்டுற? உனக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சு போயிட்டா?
ஆமா ஆமா, என்னை கிறுக்குன்னு தான் சொல்லுவியா? உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை பாரு. பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஊராட்டு கதையை யாருட்டு கதையை பேசலாம்ட்டு தெரிகிறது எங்கேயும் இங்கேயும்.
சின்ன பொண்ணு, எதா இருந்தாலும் ஒரு அளவா பேசு, என்கிட்ட ஓவரா பேசிட்டு இருக்காத, இழுத்துட்டு அரைஞ்சு விடுவேன். ஐயையோ, என்ன இப்படி ரெண்டு பேரும் வெடிச்சுக்கிறாளுவளே? வெடிச்சுக்கிறது மட்டும் இல்லாம இன்னைக்கு அடிச்சுக்குவாளோ? சரி சரி, எப்படியோ அடிச்சுக்கிட்டு திறந்தா சரி, நமக்கு ஒரு காலையிலே என்டர்டைன்மெண்டா இருக்கும். வெள்ளத்தாயத்தை உங்க மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். உங்களாலதான் இங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. நீங்க வாயை பொழந்த அன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க மூக்க உடைக்க போறேன்.
முடிஞ்சா போதும், யார் வீட்டுல எங்க போய் பாடு பேசலாம்ட்டு கிளம்பிடுறது.
ஐயையோ, என்ன லட்சுமி அடிக்க ஆரம்பிச்சிட்டாளோ?
அடிய குந்தாணி, யார் அடிக்கிற செம்பட்ட மட்டும் இன்னைக்கு திருவுரம் பாரு.
எவ்வளவு நெஞ்சல் திறந்தா என்னைய அறைவ நீ? எம்மாடி, இடுப்பு போச்சே. அடி பாவி குந்தாணி, கொன்னுட்டாளே. என்ன புதுச்ச காலோட நம்ம பக்கத்து திரும்புறா? நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
ஏய் நின்றை மாமியார் கிழவி, எங்க ஓடுற?
அடி போடி, நான் நிக்க மாட்டேன்டி, போடி அங்கிட்டு. பேதியில போவ பேதி கருவ, கொன்னுட்டாளே. அவளை பார்த்துட்டு போக வந்ததுக்கு நம்மள சோழிய முடிச்சுட்டாளே. குந்தாணி மோளே, வருவேன் இனிமே உன்னைய நான் பார்க்க. பொடி குந்தாணி மோளே, உன் பக்கமா வர மாட்டேன்டி.
பேதி கருவை காலையிலே கிளம்பிடுறாளுவ ஊருக்காட்டு கதை பேச. வருவியானுமே அந்த பக்கத்து.
ம் ம் அப்பா என்ன சூடா இருக்கு இந்த காப்பி. அப்பா பாப்பா எவ்வளோ சூடா இருக்கு. சே சே தாலிங்கண்ணே இருக்கட்டும். எங்க கோழியில என்ன ஒன்று காணுமே, கருப்பாயை காணுமே. அதுக்கு தொப்பி மாட்டி விட்டேன், எங்க தொலைஞ்சிச்சுன்னு தெரியலையே. ப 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 ப.
என்ன கிளவி டீயை குடிச்சிக்கிட்டு கோழியை கூப்பிட்டுட்டு கிடக்கு. என் கோழிக்குமா டீ கொடுக்க போகுது?
என்ன இந்த கருப்பாயி நேரம் கூப்பிட்டா எங்க இருந்தாலும் அடிச்சுக்கிட்டு வந்து விழுவுங்க. எங்க தொலைஞ்சான்னு தெரியலையே. இந்த கோழி எவ்வளாச்சும் பிடிச்சிட்டு போயிடுவான் தான் அடையாளத்துக்கு ஒரு தொப்பியை மாட்டி வச்சேன் தலையில. எங்க போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரியல. ப ப ப ப ப ப.
என்னடா அது, இவ்வளோ நேரம் கூப்பிட்டு வந்த கோழியை காணும். சரி, வாழைக்கட்டைக்கு முன்னாடி இருக்கான்னு போய் பார்ப்போம். அடியே வனரோசா, வனரோசா, ஏத்த தொப்பி வச்ச கருப்பாய பாத்தியா? அந்த கோழியை காணும்டி. எங்கே தொலைஞ்சிச்சுன்னு தெரியல. இந்நேரத்துக்கு முட்டை விடுறதுக்கு எங்கே இருந்தாலும் இங்கே வந்து தொலையும். இது ரெண்டும் தான் கிடக்கு தவிர அது எங்கே போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரியல. எவ வீட்லயாச்சும் போய் முட்டையை விட்டுட்டு போயிடும். இல்லை எவனும் தூக்கிட்டு போயிட்டாளா என்னன்னு வேற தெரியல.
எத்த, நான் எங்கத்த உங்கள் வீட்டு கோழியை பார்த்தேன்? நான் ஒன்றும் பார்க்கலத்த. எனக்கு உள்ள வெளில வேலையே பார்க்க முடியலை. உங்கள் வீட்டு கோழியை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான்.
எம்மாடி அம்மா, ரொம்ப தாமா சிலிப்பிக்கிற. சரி சரி, நீ போய் உன் வேலையே பாரு. நான் என் கருப்பாயை தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன்.
போடி கிளவி, எனக்கு குந்தாணி கிளவி, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, உன் கோழியை பார்க்குறேன். ஐயையோ, கிளவி இந்த கோழியை தான் தேடிக்கிட்டு இருக்காளோ. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிரும் பார்த்தா அந்த கிளவி இந்த கோழியை கண்டுப்பாளோ. அங்கிட்டு திரும்புறாளான்னு பார்ப்போம், ஓடிடுவோம்.
ப, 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 கருப்பாயே கருப்பாயே, ப, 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 கருப்பாயே. ஐயையோ, எந்த தொலைஞ்சிச்சுன்னு தெரியலையே. என் வீட்லயாச்சும் முட்டையை போய் விட்டு எவ்வளோ திங்க போறாளே.
கோழியை அம்முக்கே தூக்கிட்டு ஓட்டிடுவோம். கிளவி அந்த அண்ணன் திரும்பிக்கிட்டு இருக்கா.